ஃப்ரெண்ட்ஸ், பத்தாம் வகுப்பு கல்வி தகுதிக்கு வந்து பார்த்தோன்னா நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து டென்த்து மட்டும் இல்லை, நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Freshers வந்து இதுக்கு எலிஜிபிள். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறுலேருந்து எண்பத்தோராயிரத்தி நூறு வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் O M R ஷீட்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் தான் அந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வந்து வருது. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், group B and group C லெவலில் இந்த போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எஸ்ஐயில் வந்து உங்களுக்கு மாஸ்டர், அதுக்கப்புறம் இன்ஜின் டிரைவரு, ஹெச்சியில் வந்து பாருங்கள் master, engine driver, so workshop, அதுக்கப்புறம் கான்ஸ்டபிள் க்ரூ கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தமாக ஒரு நூற்றி அறுபத்தெட்டு வே அறுபத்தி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டபிள் கேட்டகரிக்கெலாம் இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வந்து இருக்கும். அதே H C engine driver, master, workshop இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் இருபத்தஞ்சாயிரத்து ஐநூறுலேருந்து உங்களுக்கு எண்பத்தோராயிரத்தி நூறு வந்து இருக்கும். எஸ்ஐ மாஸ்டர் இன்ஜின் டிரைவருக்குலாம் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டீட்டெயிலாக செக் பண்ணிக்கோங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் கான்ஸ்டபிள் ஸ்க்ரூ கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து மெட்ரிகுலேஷன் தான், நீங்கள் டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஒன் இயர் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஆப்ரேஷன் ஆஃப் போட் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து எஸ்சியில் வந்து பாருங்கள், ஒர்க் ஷாப் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டென்த்து நீங்கள் முடிச்சுட்டு ஐடியில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஐடியோ இல்லை டிப்ளமோவில் வந்து பாருங்கள் மோட்டர் மெக்கானிக்கோ இல்லைனா வந்து electrician, A C engine, A C technician, electronics இந்த மாதிரி வந்து நிறைய ட்ரேடு கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். அடுத்துக்கு அடுத்து வந்து பாருங்கள், ஹெட் கான்ஸ்டபிள் ஹெச்சி கேட்டகரியில் வந்து பாருங்கள், இன்ஜின் டிரைவருக்கு வந்து நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டூ இயர் செகண்ட் கிளாஸில் வந்து இன்ஜின் டிரைவருக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து எஸ்சியில் வந்து மாஸ்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், மெட்ரிகுலேஷன் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு செராக்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எஸ்ஐ இன்ஜின் டிரைவருக்கு வந்து பாருங்கள், டுவெல்த்து நீங்கள் முடிச்சுட்டு டுவெல்த்துக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் சரி ஃபஸ்ட் கிளாஸில் வந்து இன்ஜின் டிரைவருக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் எஸ்ஐ மாஸ்டரில் வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு செகண்ட் கிளாஸில் வந்து மாஸ்டர் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் so S I master, S I engine இந்த ரெண்டு கேட்டகரிக்கும் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஹைட்டு, ஜெஸ்ட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க.
ஸோ மெடிக்கல் வந்து இருக்கும், ஐசைட்லேருந்து, ஸோ உங்களோட பாடி டேட்டாவிலேருந்து இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் வந்து கம்பல்சரியாக உங்களுக்கு இருக்குது. அது வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபேஸ் ஒன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான சிலபஸ்மே வந்து உங்களுக்கு அந்தந்த போஸ்டிங்ஸ் தகுந்த மாதிரி சிலபஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்குமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது you are E W S ஓபிசியாக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் நீங்கள் குவாலிஃபை, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் தேர்ட்டி த்ரீ நீங்கள் எடுத்தாலே குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃபேஸ் வந்து பாருங்கள், ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ட்ரேட் டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு ஃபைனலாக வந்து இருக்கும். அந்த ஐடிஐ கேட்டகரிக்கெலாம் ட்ரேட் டெஸ்ட் மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணக்கூடிய லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஜ ஃபஸ்ட்டு ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து ஃபஸ்ட்டு ஜூலை தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீஸ் வந்து இரநூறுபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்ஐயில் வந்து மாஸ்டர் இந்த இன்ஜின் டிரைவராக இருந்தால் இரநூறுபா, அதே எஸ்சி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபீஸ் வந்து பாருங்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து இல்லை அப்படிங்கிறதையும் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டி இவங்களுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ரெக்யூர்மெண்ட் சென்டர் வந்து பாருங்கள், நமக்கு வந்து பார்த்தோன்னா பெங்களூர் வந்து இருக்குது. இங்கே தான் வந்து உங்களுக்கான ரெக்யூர்மெண்ட் சென்டர், இதுக்கான ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து பார்த்தோன்னா எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் எப்படி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும், ஃபீஸ் வந்து எப்படி பே பண்ணணும், எல்லாமே இங்கே வந்து டீட்டெயிலாக வந்து இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.